அனைவருக்கும் பழனி ஜெயம் வேணுகோபாலின் இனிய வணக்கம். வசதியான வாழ்க்கை அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்கலாம். யாருக்கு வசதியான வாழ்க்கை அமையும் அப்படின்னா, பொதுவாக அவங்க ஜாதகத்தில் அமைப்புகள் நல்லா இருக்கணும். அமைப்புகள் நல்லா இருந்தாலும் அந்த லக்னாதிபதி நல்ல எண்ணத்தோடு இருக்கணும். எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நல்லது நினச்சா நமக்கு நல்லது நடக்கும். ஜாதக ரீதியாக வசதியான வாழ்க்கைங்கிறது பணம் மட்டுமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தான் மிகப்பெரிய செல்வம். அதே சமயத்தில் சந்தோஷமான விஷயங்கள் நடப்பதற்கு ஜாதகர் வந்து மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் கெடுதல் பண்ணக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல விஷயங்களை பேசணும், நல்ல விஷயங்களை செய்யணும். மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். மற்றவர்களுக்கு எந்த அளவுக்கும் இம்மி அளவு கெடுதல் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது மொதல் புரிஞ்சுக்கணும். அடிப்படையில் ஐந்து ஒன்பது இந்த பாவங்கள் நல்ல வகையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல சிந்தனை தான் இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு அஞ்சு ஒம்பது கெட்டு போனால் தான் தாறுமாறான எண்ண ஓட்டங்கள் சிந்தனைகள் வரும். இதில் ஐந்து ஒம்பது லக்னாதிபதி கெட்டு போயிட்டால் டோட்டலாக அந்த ஜாதகம் நெகட்டிவான பலன்களையே அதிகம் சுமந்து கொண்டு இருக்கும். அந்த ஜாதகருக்கு நேரத்துக்கு உதவுறதுக்கு ஆள் இருக்காது. ஒரு இக்கட்டான சூழல் ஏற்படும் போது ஏதாவது ஒரு வகையில் உதவி கிடைக்கிறதுனா அவருக்கு பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும். அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லப்படுகின்ற மூன்று திரிகோணங்களுமே ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அந்த நபருக்கு வாழ்க்கையும் வலுவாகத்தான் இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த ஜாதகர் வந்து யாருக்கு எந்த கெடுதல் நினைக்க மாட்டார், வில்லங்க நினைக்க மாட்டார், யாரையும் வந்து தவறாக பேச மாட்டார், எல்லோரும் நல்லா இருக்கட்டுங்கிற எண்ணம் இருக்கும். ஏன்னா அந்த அமைப்பு அப்படி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை அவர்களுக்கு நல்ல விதமாக அமையும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். ஸோ ஒன்று ஐந்து ஒன்பது பாதிக்கப்பட்டால் வாழ்க்கை தரம் நன்றாக இருக்காது. ஒன்று ஐந்து ஒன்பது நன்றாக இருந்தால் வசதியான வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. இவை முற்றிலும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.